தங்கமயிலும் சரவணனும் ரெண்டு பேருமே காலையிலே எழுந்துச்சி கிளம்பிட்டு இருக்காங்க. தங்கமயில் சொல்கிறாங்க, மாமா இன்றைக்கி ஒரு நாள் தான் இருக்க போகிறோம்னு நினைக்கிறேன், நாம் இன்னும் கொஞ்சம் நல்ல இடத்துக்காக போயிட்டு வரலாம் மாமா. ஸோ ரொம்பவுமே வந்து ஹனிமூன் வந்து ஒரு சில விஷயத்த இன்னும் பார்க்கவே இல்லை மாமா, வாங்க மாமா ஒரு சில இடத்துக்கெல்லாம் போயிட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க. ஆனால் சரவணன் வந்துட்டு, என்ன மயிலு வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குது மயிலு, தூங்கிட்டு ஒரு மதியத்துக்கு மேலே போயிட்டு அப்படியே சாயந்தரமாக ஊருக்கு கிளம்பலாமா அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் அதுக்கு தங்கமயில் தன் அம்மா சொன்ன மாதிரி இவரை இப்படியே அவர் விருப்பத்துக்கு விட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளை மதிக்க மாட்டார், அதுலேயும் இப்போவே இப்படி பண்ணுறாரு, குடும்பத்தோட போய் சேர்ந்துட்டார் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளை என்னென்ன பண்ணுவார், அதனால் இவரை நம்ம வழியே வச்சுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொன்ன மாதிரியே, இல்லை மாமா வாங்க மாமா, எனக்காக வாங்க மாமா அப்படின்னு சொல்லி தங்கமயில் என்னெல்லாம் நினைக்கிறாங்களோ அதை எல்லாத்தையுமே செய்ய வைக்கணும் அப்படிங்கிறதோட முடிவாக இருக்காங்க. சரவணன் முதல்ல எவ்வளவோ மறுத்து பார்த்தாலும் வேறு வழி இல்லாமல் தங்கமயிலுக்காக ஏஞ்சி கிளம்புறாரு. கிளம்பி ரெண்டு பேருமே கீழே போய் சாப்பிட்டுட்டு போகலாம் மாமா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட வராங்க. ஸோ மயில் வந்து பார்த்தோம்னா சாப்பிட உட்காந்துருக்காங்க, சரவணன் உட்காந்துருக்காங்க. அப்போதைக்கு சரவணன் வரத்துக்கு முன்னாடியே என்ன ட்ரெஸ் போடலாம் அப்படின்னு நினைக்கும் போது, மாமா பாண்டியன் மாமா எடுத்து கொடுத்த அந்த ட்ரெஸ்ஸை போட்டு வாங்க, லாஸ்ட் நாள் அதுதான் நான் போடாமல் இருக்கீங்க, அதை போட்டு இன்னைக்கு நல்ல ஒரு சில இடத்துக்கு போயிட்டு ஃபோட்டோ எடுத்து அமிச்சோம் அப்படின்னா மாமா கண்டிப்பாக சந்தோஷப்படுவார் மாமா அப்படின்னு சொல்ல, சரின்னு சொல்லி சரவணனும் ஆசாசியாக அந்த ட்ரெஸ்ஸை போட்டு கீழே வராரு. ரெண்டு பேரும் சாப்பிட உட்காடுறாங்க. டிஃபன் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போதைக்கு அங்கே சப்ளை பண்ண வந்த அந்த பையன் சட்னியை ஊற்றும் போது தெரியாமல் சரவணனுடைய அந்த ஷர்ட் மேலே பட்டுடுது. அதை பார்த்த தங்கமயிலுக்கு அதிகமான கோபம், ரொம்பவுமே பொங்கி எழுந்துடுறாங்க. இது வரைக்கும் தங்கமயிலே கொஞ்சம் நார்மலாக இருந்தாலும் கூட அந்த இடத்துல சட்னியை ஊற்றிட்டான் அப்படின்னு தெரிஞ்ச உடனே பயங்கரமாக கொந்தளிச்சு அந்த பையன் திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அறிவு இல்லையா உனக்கு, உனக்கு கண் எங்கே இருக்குது, ஆசாசியாக வாங்கி கொடுத்த சட்டை அது, அதுவும் எங்கள் மாமா வாங்கி கொடுத்த சட்டை கல்யாணத்துக்காக, அதில் போய் சட்னியை ஊற்றிட்டா எப்படி அதை க்ளீன் பண்ண முடியும், என்ன ஹோட்டல் வச்சு நடத்துறீங்க ஆச்சா பூச்சான்னு சொல்லி தங்கமயில் டக்குன்னு பொங்கி எழுந்து கத்துறாங்க. ஆனால் அந்த இடத்துல சரவணன் தான் கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருந்து அந்த சட்னியை அவர் மேலே ஊற்றுனதா சரவணனே சொல்கிறாரு. இல்லை சாரி தப்பாக நினச்சிக்காதீங்க மயில், அவர் மேலே தப்பு இல்லைம்மா, நான் தான் கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருந்துட்டேன், அதனால் சட்னி மேலே வந்துடுச்சு அப்படின்னு சொல்ல, இல்லை மாமா உங்களுக்கு ஒன்றும் தெரியாது மாமா, நீங்கள் கம்முன்னு இருங்க, அவன் தான் வேணும்னே ஊற்றிட்டான் அப்படின்னு சொல்லி அந்த பையன்கிட்ட பயங்கரமாக சண்டை போடுறாங்க. ஒரு வழியாக ஒரு பத்து நிமிஷம் சண்டைக்கு பிறகு தங்கமயில பொறுமையாக சரவணன் சமாதானப்படுத்துறாரு. அதன் பிறகு தங்கமயில கோச்சிட்டு திரும்ப ரூமுக்கு வந்துடுறாங்க. மாமா என்ன மாமா நீங்கள் இப்படி இருக்கீங்க, தப்போ இருக்கோ இல்லை தப்பு இல்லையோ, நான் அந்த பையன்தான் தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லி சண்டை போடும்போது நீங்கள் எனக்கு தான் மாமா சப்போர்ட் பண்ணணும், அதை விட்டுட்டு தப்பு என்னோடது தான், அந்த பையன் மேலே தப்பு இல்லைன்னு சொல்லி அந்த பையனுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, எனக்கு ரொம்ப அசிங்கமாக போச்சு தெரியுமா மாமா, அங்கேருந்து எல்லாருமே என்னை ஒரு மாதிரி பார்க்குறாங்க, ஏன் மாமா இப்படி பண்ணுறீங்க, என்னை பிடிக்கலையா உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி தங்கமயில் சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாங்க. திரும்ப சொல்லிட்டு தங்கமயில் அழ ஆரம்பிச்ச உடனே சரவணனுக்கு ஒன்றுமே புரியல. ஐயோ மயில் திரும்ப அழ ஆரம்பிச்சிட்டாளா, இவளை சமாதானப்படுத்தல நம்ம போதும் போதும் ஆகிடுமே, ஆசையாக வெளியில் போகலான்னு கிளம்பி இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு தங்கமயில போய் சமாதானப்படுத்த ட்ரை பண்ணுறாரு சரவணன். ஆனால் தங்கமயில் கேட்கவே இல்லை. நான் எதுக்கு உங்க சண்டை போட்டேன், அது யார் எடுத்து கொடுத்த சட்டை ஞாபகம் இருக்கா? பாண்டியன் மாமா நம்ம ஹனிமூன் போகிறோன்னு சொல்லி உங்களுக்காக ஆசை ஆசையாக வாங்கி கொடுத்த சட்டை, அந்த சட்டையில் போய் அவன் சட்னி ஊற்றிட்டான்னு சொல்லி தான் அவன் சண்டை போட்டேன். அப்படி இருக்கும்போது நீங்கள் அந்த இடத்துல எனக்கு தானே சப்போர்ட் பண்ணணும், ஆனால் நீங்கள் எதையுமே புரிஞ்சிக்காமல் அவனுக்கு போய் சப்போர்ட் பண்ணுறீங்க, எனக்கு ரொம்ப இன்சல்ட்டாக போயிடுச்சு மாமா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு மாமா, அப்படி இப்படின்னு சொல்லி தங்கம் அழுகுறாங்க. ஒரு வழியாக சரவணனை சமாதானப்படுத்துறாரு. விடு மயிலு, இதை க்ளீன் பண்ணால் சரியாக போயிடும், இதுக்கு ஏன் ஃபீல் பண்ணுற, அதெல்லாம் ஒன்றுமே ஆகாது ஃப்ரீ அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் மயிலுக்கு ரொம்பவுமே வந்து பார்த்தோம்னா இந்த சட்டை மேலே சட்னி ஊற்றுனது மிகப்பெரிய ஒரு கோபத்தை உண்டு பண்ணுது. அதுக்கப்புறம் உடனே சரவணன் சொல்கிறாரு, சரி மயிலு இந்த சட்டையை கழட்டி வச்சுட்டு நம்ம வேறு சட்டை போட்டுட்டு வா வெளில போயிட்டு வரலாம். இல்லை மாமா எனக்கு இதை உடனே க்ளீன் பண்ணி ஆகும்னு சொல்லிட்டு சட்டையை கழட்ட சொல்கிறாங்க மயில். மயில் வந்து பண்ணிக்கலாம் மயில், வா மயிலுன்னு கூப்பிட, இல்லை மாமா நான் பண்ணிட்டு வந்துடுறேன் உடனே அப்படின்னு சொல்லி சட்டையை வாங்கிட்டு பாத்ரூம் போயிடுறாங்க. பாத்ரூம் போயிட்டு சட்டையை வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஃபோட்டோ பிடிச்சிக்கிறாங்க. அதன் பிறகு சட்டையை என்னென்னமோ யூஸ் பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டு வாஷ் பண்ணி அந்த கரையை முடிஞ்ச வரைக்கும் போக வச்சு அதையும் ஒரு ஃபோட்டோ பிடிச்சி அவங்களுடைய ஹனிமூன் ஃபோட்டோஸ்லாம் அனுப்பக்கூடிய அந்த ஃபேமிலி குரூப்பில் அதை போடுறாங்க. அதை பார்த்த உடனே எல்லாருக்குமே ஒன்றும் புரியவே இல்லை, என்ன மயில் ஏதோ ஃபோட்டோ அமைச்சிருக்காங்க, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பார்க்குறாங்க. அதுவும் குறிப்பாக நம்ம மீனா, ராஜு, கோமதின்னு சொல்லி எல்லாருமே பார்த்து இந்த மயிலுக்கு என்னாச்சு, வழக்கமாக இவளும் சரவணனும் சேர்ந்துருக்கிற ஃபோட்டோ தான் அனுப்புவா, இன்றைக்கி ஏதோ சட்டையை ஃபோட்டோ பிடிச்சி அமைச்சிருக்கா, இது மாமா எடுத்து கொடுத்த சட்டை மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்கிறாங்க. உடனே பாண்டியனுக்கும் ஒன்றும் புரியல. நேராக சரவணனுக்கு கால் பண்ணுறாரு. சரவணனுக்கு கால் பண்ண உடனே, அப்பா சொல்லுங்கப்பா. ஆ சரவணா எங்கேப்பா இருக்கீங்க? ரூமில் தான்ப்பா இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சரவணன் சொல்கிறாரு. சரிப்பா, மயில் என்ன பண்ணுறா? மயில் இந்த பாத்ரூமில் துணி துவைச்சிட்டு இருக்காப்பா. ஏன்ப்பா பாவம் அங்கே போய் இந்த பொண்ணு துணி துவைச்சிட்டு தான் இருக்கா, அதுதான் வாஷிங் போட்டுக்க வேண்டியதானப்பா. இல்லைப்பா சட்டையில் சட்னி ஊற்றிடுச்சு அதான் க்ளீன் பண்ணிகிட்ருக்காப்பா. சரிப்பா மயில் ஏதோ ஃபோட்டோ ஒன்று போட்டிருக்காளே, இப்போ என்னப்பா அது ஒன்றும் புரியலையே. அதுவாப்பா, அதை நீங்கள் ஹனிமூன் போகிறதுக்கு முன்னாடி எனக்கு ஆசையாக வாங்கி கொடுத்தீங்களே. ஆமாம் அந்த சட்டை தான்ப்பா. கீழே சாப்பிடும்போது கொஞ்சம் தெரியாதனமாக நான் தான் தப்பு பண்ணிட்டேன், சட்னி மேலே ஊற்றிடுச்சு. மயில் அங்கேயே சரியான சண்டைப்பா அந்த நபர் கூட. எங்கள் மாமா ஆசை ஆசையாக வாங்கி கொடுத்த சட்டை அதை போய் இப்படி பண்ணிட்டேன்னு சொல்லி பயங்கரமாக சண்டை போட்டு வந்துட்டு இப்போது அந்த சட்டையை துவைச்சிட்டு இருக்காப்பா, அதுதான் ஃபோட்டோ பிடிச்சி போட்டிருப்பா. என் மருமகளுக்கு பாரு எவ்வளோ ஒரு பொறுப்பை. சரிப்பா சரிப்பா நீங்கள் பார்த்து பத்திரமா வெளியில் போயிட்டு வாங்கப்பான்னு சொல்லிட்டு பாண்டியன் வச்சுறாரு. வச்சுட்டு பழனிக்கிட்ட சொல்லிட்டு இருக்காரு, என் மருமக எவ்வளோ ஒரு பொறுப்பாக இருக்கா பாரேன், அவள் நான் ஆசை ஆசையாக தூ சட்டையில் சட்னி ஊற்றுச்சுன்னு சொல்லிட்டு அந்தளவுக்கு பொங்கி எழுந்திருக்கா. அது இல்லாமல் அந்த சட்டையை கரை இருக்கிறப்பையும் ஒரு ஃபோட்டோ, கரையை எந்த அளவுக்கு க்ளீன் பண்ணியிருக்கா பாரு, பார்த்தா தெரியவே இல்லை சட்னி ஊற்றுன மாதிரியே. நம்மளாம் லைட்டாக ஒரு காஃபி ஊற்றினாலே க்ளீன் பண்ண முடியாதுன்னு சொல்லுவோம், ஆனால் என் மருமக சட்னியை ஊற்றுன சட்டையை அந்தளவுக்கு பொறுப்பாக க்ளீன் பண்ணியிருக்கா, என் மருமக வேறு லெவல் அப்படி இப்படின்னு சொல்லி பழனிகிட்ட பேசுகிறத அங்கேருந்து மீனா, ராஜி எல்லாருமே காதில் வாங்கிறாங்க. என்ன மாமா இப்படி எதுக்கு எடுத்தாலுமே மயிலாக்கா பண்ணுறது தான் ஒஸ்தி ஒஸ்தின்னு சொல்லி இப்படி பேசுகிறாங்க, எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை இதெல்லாம் அப்படிங்கிற மாதிரி மீனாவும் ராஜும் பேசிகிட்டு இருக்காங்க. அதை பார்த்தா கோமதி, என்ன மீனா பாருங்க அத்தை, மாமா எப்பா பாரு தங்கமயிலாக்கா தான் ஒசத்தி தங்கமயிலாக்கா தான் ஒசத்தின்னு சொல்லி அதையே பேசிகிட்டு இருக்காரு அத்தை அப்படின்னு சொல்ல, விடுங்கப்பா, அவரை பற்றி தெரியாதா, பார்த்துக்கலாம் விடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பழனிகிட்ட கடைசியாக சொல்கிறாரு பாண்டியன், என்னதான் இருந்தாலும் நான் தேடி எடுத்த மருமக நான் நினச்சதை விட ரொம்ப சூப்பராக இருக்காப்பா, இவ தான் நம்ம குடும்பத்தை காப்பாற்ற போகிறா அப்படி மாதிரி பேசுகிறாங்க. அப்போ மற்றவங்களாம் என்ன குடும்பத்தை அழிக்க வந்திருக்கோமா அப்படிங்கிற மாதிரி ராஜு மீனாவும் தனக்குன்னு பேசிக்கிறாங்க. அந்த பக்கம் கோமதி எல்லாருமே இதை பற்றி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இப்போது நம்மளுடைய தங்கமயில் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. சரின்னு சொல்லிட்டு சரவணன் கிளம்புறதுக்கு முன்னாடி இரு மயிலு நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு அவர் ஏதோ வாங்குறதுக்காக போயிடுறாரு. அப்போதைக்கு தங்கமயில் உடனே அவங்க அம்மாவுக்கு ஃபோன் அடிச்சு பேசிகிட்டு இருக்காங்க. இது மாதிரிம்மா கரெக்டாக சட்னி ஊற்றிடுச்சு, எனக்கு என்ன பண்ணுறதே தெரில அப்படின்னு சொல்லி க்ளீன் பண்ணாமான்னு சொல்கிறாங்க. அட போடி, அந்த சட்னி ஊற்ற வச்சதே என்னோடய வேலை தான். என்னம்மா சொல்கிற? அதாவது மாப்பிள்ளை உன்னை பற்றி புரிஞ்சுக்கணும், உனக்கு பிடிச்ச எதுனா ஒன்று நடந்துச்சு அப்படின்னா நீ எப்படி பொங்கி எழுவ கொந்தளிப்பா அப்படிங்கிறத அவருக்கு புரிய வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவனை நான் வேணும்னே செட் பண்ணி சட்னி ஊற்ற வச்சேன் அப்படிங்கிற முக்கியமான விஷயத்த தங்கமயிலோட அம்மா சொல்கிறாங்க. அதை கேட்டு தங்கமயிலுக்கு மிகப்பெரிய ஷாக் ஆகுது. என்னம்மா சொல்கிறீங்க, என்கிட்ட சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி மயில் கேட்குறாங்க. இதை உன்கிட்ட சொல்லிட்டு செய்கிறத விட சொல்லாமல் செஞ்சால் தான் கரெக்டாக இருக்கும்னு நினச்சி தான் நானே ஒரு ஆள் செட் பண்ணி வேணும்னே சட்னி ஊற்ற வச்சேன். இப்போ மாப்பிள்ளைக்கு புரிஞ்சிருக்கும்ல, உனக்கு ஒன்று முக்கியமாக தேவைப்படுறது, உனக்கு பிடிச்சதுல யாராவது குறுக்கம் தலையிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக நீ சும்மா இருக்க மாட்ட, ஏதாவது பண்ணுவ அப்படிங்கிறத இந்நேரம் மாப்பிள்ளை புரிஞ்சுப்பாரு. இந்த ஒரு பயம்தான் நமக்கான ப்ளஸ் பாயிண்ட் டி, இதை அப்படியே நீ ஃபாலோ பண்ணிக்க அப்படிங்கிற மாதிரி தங்கமயில்கிட்ட அவங்க அம்மா சொல்கிறாங்க. அதை கேட்டு தங்கமயிலுக்கு மகிழ்ச்சி தாங்கலை. பா, நம்ம அம்மா இந்த அளவுக்கு இறங்கி பண்ணியிருக்காங்களே, அம்மா சொன்ன மாதிரி நம்ம போட்ட சண்டையை பார்த்து சரவண மாமாவே பயந்து போயிட்டாரு. சரவண மாமா வந்து நம்மளை உடனே சமாதானப்படுத்தினாரு. ஸோ அம்மாவுடைய பிளான் எல்லாமே கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி தங்கமயில் யோசிச்சுட்டு பேசிக்கிட்டே இருக்காங்க. பேசிட்டு ஃபோனை வச்சு கொஞ்ச நேரத்துலேயே சரவணன் கதவு திறந்துட்டு உள்ளே வராரு. டக்குன்னு மயிலுக்கு ஒரு பயம், ஒருவேளை நம்ம பேசுனது மாமா கேட்டிருப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் சரவணன் முதல்ல வந்து எதுவுமே பேசாமல் அமைதியாக உட்காந்துருக்காரு. உடனே மயில் கேட்குறாங்க, மாமா எங்கே போனீங்க மாமா, கையில் என்னது, வந்து அமைதியாக உட்காந்துருக்கீங்க ஏன் மாமான்னு கேட்குறாங்க. இப்போ நீ உங்கள் அம்மாட்ட என்ன பேசிட்டு இருந்த அப்படின்னு கேட்க, அம்மாட்டியா? இல்லையே மாமா, அம்மாட்ட ஒன்றும் பேசலையே. ஏன் மாமா? இல்லை மயிலு, நான் வந்துட்டேன், உங்கள் அம்மாட்ட பேசிட்டு இருந்தால இதுதாம்மா கரெக்டாக, நீ பண்ணது ரொம்ப சூப்பர்மா, நீ பண்ணதுனால அவர் ரொம்பவே பயந்து போயிட்டாருமா, என்னை வந்து உடனே சமாதானப்படுத்தலாமான்னு சொன்னியே, என்னத்துக்கு அது அப்படின்னு கேட்க, அம்மா என்ன மாமா சொல்கிறீங்க, அதெல்லாம் இல்லை மாமா, எங்கள் அம்மாவுக்கும் எங்கள் அப்பாவுக்கும் சண்டை, அதனால நான் சொன்ன மாதிரி எங்கள் அம்மா செஞ்சாங்களாம், உடனே எங்கள் அப்பா சமாதானப்படுத்திட்டாங்களா மாமா, அதை தான் பேசிட்டு இருந்தேன் மாமா, வேறு எதுவும் பேசலையே மாமா அப்படிங்கிற மாதிரி தங்க மயில் பெத பெதன்னு முழிச்சிட்டே சொல்கிறாங்க. இருந்தாலும் சரவணனுக்கு ஏதோ ஒரு சந்தேகம் ஏற்படுது, மயில் நம்மகிட்ட இருந்து எதையோ மறைக்கிறா, ஏதோ பண்ணுறா, ஏதோ பித்தலாட்டம் பண்ணுறா, கண்டுபிடிக்கணும் அதை அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. திரும்ப மயில், என்ன மாமா என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க? ஒன்றும் இல்லை மயில். என்ன மாமா கையில்? இதுவா, உனக்காக ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி அவர் ஆசாசியாக மயிலுக்கு வாங்கிட்டு வந்த புடவையை கையில் கொடுக்குறாரு. மயிலும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இருந்தாலும் சரவணனுக்கு ஒரே ஃபீலிங்காக இருக்குது, தங்கமயில் நம்மக்கிட்ட எதையோ மறைக்கிற மாதிரி தெரியுது. நாம் அவள் மேலே உண்மையான பாசம் வச்சுருக்கோம். ஆனால் தங்கமயிலுக்கு நம்ம மேலே உண்மையான பாசம் இருக்கா, இல்லை வேணும்னு ஏதாவது திட்டம் போகிறாளா அப்படிங்கிற கோணத்தில் நம்ம சரவணன் யோசிச்சுக்கிட்டே இருக்காரு.